அவங்க சொல்றாங்க,
அந்த பாட்டு சும்மா ரெண்டு வரி நான் பாடுறேன்.
அசோக் சொல்றாங்க, நான் ரொம்ப பழகினாதான் என்னோட பர்சனல் லைஃப்ப பத்தி சொல்லுவேன் அக்கா. நிஜமா ரொம்ப சீக்கிரத்துல உங்க எல்லார்கிட்டயும் பழகிய உணர்வு என் குடும்பத்தார் போல, அதனாலதான் உங்க எல்லார்ட்டையும் என் லைஃப்ப பத்தி ஷேர் பண்ணேன்னு சொல்றாரு. சூப்பர் குமார் சகோ.
அப்படியா? இல்ல இல்ல இல்ல. அசோக் அம்மா, அசோக் வந்து ரொம்ப, அதை நான் சும்மா அந்த பையன் நான் பழகல தம்பிக்கிட்ட. ஆனா அந்த ஒரு மனுஷன் அந்த கமெண்ட் அடிக்கும் போது எனக்கு அந்த அந்த குறி மாதிரி அடிக்கும் எனக்கு. ஓ ரைட்டு அப்படி. ஏன்னா அது ஏதோ ஒரு ரசனை கலைஞன், ஒரு நல்ல பையன், ஒரு ஃபீலிங். அதான் நம்ம உறவு, நம்ம உறவுன்னா இங்க எல்லாம் இந்த அங்கிங்கும் போயிட்டு வந்தாதான் நம்ம லைஃப்க்கு வராங்கன்னா அது ஒரு
அது அவ்வளோ கஷ்டப்பட்டு பக்குவப்பட்டுருக்காருங்க.
அது எல்லா வகையான அதான் சொல்ல வரல. அந்த பக்குவப்பட்டவங்க தான் நம்ம லைஃப்ல வந்து உட்காந்து உண்மையா பேசுவாங்க. சும்மா எல்லா லைஃப்ல போயிட்டு உங்க உதட்டு நல்லா இருக்கு, உங்க ஸ்மைல் நல்லா இருக்கு. நான் நேரா சொல்றேன், ரொம்ப நாளா மறந்து போச்சு.
<laughs>
I love you. நான் ஆனா பஞ்சனா கேட்டுக்கங்க, ஒரு வாட்டி நான் எங்க ஊர்ல ஒரு I love யூன்னு சொன்னேன். அதுக்கு என்ன அர்த்தமே எனக்கு தெரியாது. கருமாத இங்கிலீஷ் பிடிக்காது, இருந்தாலும் தெரியாது சொல்லிவிட்டேன். அப்ப வயசு எனக்கு ஏன்னா 9வது 10வது படிப்பேன். அப்ப எனக்கு என்ன தெரியும், ஓஹோ I love you அப்படின்னா என்னன்னு அர்த்தம் தெரியாது. அப்படி சொன்னா ஒரு பொண்ணா லவ் பண்றேன், லவ் காதலிக்கிறேன் இல்ல அர்த்தம் எனக்கு ஐ லவ்னு சொன்னதுக்கு எப்ப அந்த பிள்ளை போய் டீச்சரை சொல்ல, டீச்சர் போய் என்ன போய் சட்டை எடுத்துட்டு போய் வெயில்ல 3 மணி நேரம் முட்டி போட்டு எல்லாரும் பாக்குறாங்க, சிரிக்கிறாங்க, கேவலம் நினைக்கிறாங்க. உங்க சொல்றாங்க, அவன் மிஸ் பேசி விட்டா நான் வேற என்ன பெரிய மீசை முறுக்கிட்டு பாப்பா என்ன ஒண்ணும் இல்ல. அது சொல்றதுக்கே நான் முக்குறேன். 2 மணி நேரம் இது பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே சொல்லலாமா வேணாமா ஐ சொல்றதுக்கு அரை மணி நேரம், யூ சொல்றதுக்கு இந்த 3 வார்த்தை சொல்றதுக்கு அவ்வளவு நேரம் பட்டேன். நான் பட்ட பாடு சொல்லி செமாட்டி வாங்கணும். அது வேற ஊர்ல வர நான் அண்ணன் கிட்ட சொல்லி, என்னடா வயசு என்ன ஆகுது, I love you, I love என்ன தெரியுமா? தெரியலங்க, நீங்க சொல்லுங்க, எனக்கே தெரியாது, உன்னை எப்படி நான் சொல்லலாம் அப்படின்னு அவன் என்ன அடிக்க வரான். I love யூ எனக்கு பயம் இருக்கு. எங்க பஞ்ச அண்ணன் தான் எனக்கு சொல்லுவார் I love you. அதனால கொஞ்சம் எனக்கு தைரியமா இப்ப சொல்றேன். இப்பதான் தெரியுது, 46 வயசு ஆன பிறகு I love யூக்கு அர்த்தமே தெரிஞ்சுக்கிட்டு. எத்தனை வருஷமா எனக்கு அந்த I love யூனா பயம், ஒரு பேதியாகவும் I love யூனா ரொம்ப கெட்ட வார்த்தை, வார்த்தை சொன்னா மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பயம்.
பஞ்சண்ணா உங்களை கட்டி பிடிக்கிறாரு.
அஞ்சாண்ணா தான் லவ் பண்றாரு, நான் அவரை பயங்கரமா லவ் பண்றேன். எங்க அண்ணன் பார்த்தா சும்மா வாழை மண்ண மாதிரி இருப்பாரு. எங்க அண்ணா வாழை மண்ண மாதிரி சும்மா அப்படியே இருப்பாரு. குரலை பார்த்தோன்னா ரகுவரன் மாதிரி அழகா பேசுவார். அண்ணன் பேசும்போது எனக்கு ரகுவரன் குரல் கேட்கும்.
சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆளா பாய் சொல்லுங்க, நான் போறேன்.
வந்ததுல ரொம்ப சந்தோஷம். பேசுனதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப கடலை போட்டுட்டு இருக்கேன், எங்கடா பேசிட்டு இருக்கேன்?
இதே மாரி நல்ல
ஏன்னா இந்த லைவ் ஓடுறது அவங்களுக்கு தெரியாது. நான் சும்மா
ஆ.
நிசாமா இதான் சூப்பர் மார்க்கெட்டு. சும்மா இது திரை போட்டு வச்சிருக்காங்க. உள்ள போனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, பெட்செட்டு, ஒரு வீட்டுக்கு அனைத்து ஜாமானும் இது உள்ள இருக்குது.
ஆ.
உள்ள போய் பார்த்தோம்னா இப்படியே இருக்கும் சூப்பர் மார்க்கெட்.
ஆ.
இது வந்து ஏடி மிஷினு.
ஆ.
பணம் போட்டு வரலாம். இதுல வந்து பணம் போட்டு வர்றது,
ஆ.
பைசா போட்டு வர்றது, செல்லுக்கு நெட்டு அனுப்புறது, என்னென்ன வேணுமோ நம்ம எல்லாம் இதில் பண்ணிக்கலாம்.
ஆ.
அங்கங்கேயும் மிஷின் இருக்கும், மூளைக்கு மூளை மிஷின் இருக்கும்.
ஆ.
நம்ம ஊர் மாதிரி கிடையாது. யார் கையில பையில உனக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இருந்தால் போதும், மிஷின் அப்படியே டக்குன்னு பணம் விட்டா அப்படியே நம்பரை போட்டு விட்டா ஊருக்கு அனுப்பலாம், இங்கே அனுப்பலாம், எதுவும் பண்ணலாம். யார் கையிலும் கொடுக்க தேவையில்ல, ஏமாற தேவையில்ல.
ஆ.
நேராக சம்பளம் வாங்கணுமா அந்த மிஷினில் போடு, இந்த மிஷினில் அந்த ஓட்டையில போட்டு விட்டுமா அந்த அக்கௌண்ட் போட்டு வீட்டுக்கு பணம் போயிடும்.
ஆ. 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 டெபாசிட்
அந்த மாதிரி மிஷின் அங்கங்கேயும் இருக்கும். நிறைய இடத்துல கேமரா. என்னம்மா
பத்திரமா வச்சுக்கலாம், பணம் அதுல இருக்கும்.
அதுல இருக்குல்ல, அது மிஷினை போட்டா அடுத்த செகண்ட்ல அக்கௌண்ட்ல இருக்கும். ஊருக்கு
அது அக்கவுண்ட்ல ஏறிரும். Okay, okay. ம்.
மிஷினை ஒரு ஆள் கையில கொடுத்துட்டு நம்பிக்கை அண்ணா இதை வச்சுக்கிங்க, பார்த்து அப்புறம் வாங்கிக்கிறேன் இப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. கையில இருக்க செலவு வச்சுட்டு நேராக அந்த மிஷினில் வந்து நம்பரை மட்டும் கரெக்டாக போட்டுட்டா பில்லு வரும். பில்லை பையில வச்சுக்கலாம். சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சா அந்த பில்லுல கம்ப்ளைண்ட் பண்ணா உடனே போலீஸ் வருவாங்க. வச்சு வெளுத்து வாங்கி விட்டுருவாங்களா, வந்து வாழ ஆட்ட முடியாது. ரோட்ல போற பொண்ணு அப்படி பண்றது இது பண்றது சேட்டை அடிக்கிறது.
ஆ.
நடு ராத்திரில ஒரு பொண்ணு வயசு பொண்ணு தனியா நடந்து போகலாம், நகை மாட்டிக்கிட்டு எப்படி வேணாலும் போகலாம். பெண்ணுக்கு முதல் உரிமை. பெண்.